வணக்கம் Bigg Shots மக்களே, எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Mannargudi யிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற பாமணி அப்படிங்கிற ஊர். பாமணி இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பேர் காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த கதையிலேயே நான் வந்து சொல்கிறேன். இங்கே வந்து நாகநாத சுவாமி கோவிலுக்கு தான் நம்ம வந்து இன்னைக்கு விசிட் பண்ணியிருக்கோம். அது வந்து பாமணி சிவன் கோவில் அப்படிங்கிறதும் ஒரு காமனாக சொல்கிற ஒரு பேர். கோவிலுடைய லொக்கேஷன் கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து பந்தலடியிலேருந்து நீங்கள் நேராக வந்து பாமணி வருவீங்க. ஒரா அலையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் தாண்டி வந்தீங்க அப்படின்னா ஒரு பெண்டு வந்து அப்படியே திரும்பும். அந்த திரும்புகிற பெண்டு வந்து நீடாமங்கலம், தேவங்குடி இதெல்லாம் வந்து அந்த ரூட்டில் வந்து போகும். அந்த இடத்துக்கு நேரில் அந்த பெண்டு கிட்டேயே வந்து உங்களுக்கு கோவில் இருக்கும். கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இதுக்கான குளமும் வந்து அமையப்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக விஷுவலில் லெஃப்ட் சைட்லேயே நீங்கள் வந்து கோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி வந்து இருக்குது. அதேமாதிரி இது கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு 1000 வருஷத்துக்கு பழமையான ஒரு சிவன் கோவில். இது வந்து இப்போ ரீசெண்டில் எனக்கு வந்து என்னுடைய நண்பர் சஜஸ்ட் பண்ணார், இதை நீங்கள் போய் எடுங்க, நம்ம ஊர்லேயே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் இருக்குது, அதை நீங்கள் வந்து விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. அதே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க Mannargudi சீரிஸை வந்து நீங்கள் பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வந்து ஒரு 6-7 வீடியோ நீங்கள் Mannargudi வீடியோ தொடர்ந்து வந்து பார்ப்பீங்க. Mannargudi யை நான் மறக்கல, எப்பயும் வந்து மறக்கவும் மாட்டேன். ஸோ டைம் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால Mannargudi வீடியோ வந்து போடுறதில்லை. ஸோ பாமணியில் இந்த சிவன் கோவிலை பற்றி சொல்கிறேன். நாகநாத சுவாமி திருக்கோவில். ஸோ இது உள்ளர போனீங்க அப்படின்னா எங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலுமே அந்த சேஷம் அப்படின்னு சொல்கிற அந்த ராகுகேதுக்கு உள்ள சிலைகள் வந்து நிறைய பார்க்கலாம். நீங்கள் உள்ள போகும்போதே வந்து லெஃப்ட் சைடில் உங்களுக்கு நிறைய சின்ன சிலைகள்லாம் இருக்கும். அதேமாரி இது ராகுகேதுக்கு பரிகாரம் வந்து பண்ணுற ஸ்தலம். அதாவது ராகுகேது தோஷம் வந்து ஜாதகத்தில் இருக்குது, கல்யாணமே ஆகலை அப்படின்னா இங்கே வந்து பரிகாரம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ராகுகேது பரிகார ஸ்தலமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு இது. அதேமாரி சிவாலயங்கள் வரிசை வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து இது வந்து 104வது கோவில், 104வது சிவாலயம், திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்தலத்துக்குள்ள சிறப்பு. இதுக்கு வந்து ஒரு மித்தாலஜிக்கல் ஸ்டோரி வந்து ஒன்று இருக்குது. அதாவது புராண கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புராண கதை என்ன அப்படின்னா, ஆதிசேஷன் அப்படிங்கிற பாம்பு வந்து தனஞ்சயர் அப்படிங்கிற முனிவர் வடிவில் இங்கே வந்து வந்துச்சான். அது சிவனை வழிபடுறதுக்கு. அப்போ வந்து சிவனை வழிபடும் போது அதுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கால் வந்து தரையில படாம நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து தோணும் போது அது என்ன பண்ணுது, பாதி உடம்பு வந்து பாம்பாகவும் மேல் உடம்பை வந்து மனிதராகவும் வந்து மாற்றி கொண்டு கால் வந்து தரையில படாம சாமியை வந்து கும்பிடும்போது சாமிக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம மேல பக்தியா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசேஷனுக்கு இங்க வந்து சாமி காட்சி கொடுக்குறார். ஸோ அந்த இதுதான் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுக்குற நாகநாத சுவாமி, நாகத்திற்கு காட்சி கொடுத்த சாமி நாகநாத சுவாமி. இன்னொன்னு வந்து சொல்லுவாங்க பாம்பு அணிநாதர் அப்படின்னு இவர் வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னாலுமே நிறைய வாட்டி நம்ம ரீசெண்ட்லேயே வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஒரு 15-20 வருஷம் டியூரேஷன்ல நம்ம இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ்லாம் கூட நிறைய வந்து வந்திருக்கு. அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த லிங்கத்துக்கு அப்படியே மேலே வந்து பாம்பு சுத்திட்டு இருக்கு, பாம்பு இந்த கருவறைக்குள்ளர வந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வந்து நம்ம வந்து கேள்விப்படுவோம். ஸோ அது வந்து இந்த கோவில் தான். ஸோ அப்போ பாம்பை மேலே அணிந்து கொள்ளும் நாகநாதர் அப்படிங்கிறத பாம்பணிநாதர் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு பேரை பேஸ் பண்ணி தான் இந்த மொத்த ஊருக்குமே பாம்பனி அப்படிங்கிற பெயர் வந்து வந்துச்சு. இந்த பாம்பனி அப்படிங்கிறதா நாளடைவில் மருவி மருவி ஸோ நம்ம வந்து சொல்றதுக்கு வாயிலாக அப்படியே பாமணி அப்படிங்கிறது வந்து மாறிடுச்சு. ஸோ அந்த ஊருக்கு பேர் இந்த கோவிலால தான் வந்தது, இந்த புராணத்து கதையினால தான் வந்து வந்தது. ஸோ பாம்பனி நாதர் அப்படிங்கிறது தான் இந்த உள்ள இருக்கக்கூடிய சுயம்பு சிவலிங்கத்துக்கான பெயர். ஸோ அவர் வந்து ஒரு சுயம்பு லிங்கம், புத்திலிருந்து தோன்றியவர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அவருக்கு வந்து அபிஷேகங்கள்லாம் ரெகுலராக நடக்கும். அது வந்து சுயம்பு அப்படிங்கிறதுனால அபிஷேகம் இல்லாமலாம் கிடையாது. ஒரு சில இடங்களில் புத்திலிருந்து தோன்றியவர் அப்படிங்கிறதுனால அபிஷேகம்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இங்கே வந்து அப்படிலாம் கிடையாது, அபிஷேகம்லாம் ரெகுலராக வந்து நடக்கும். அதேமாதிரி ராகு இதுக்கு நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கேட்டு அவங்கள்ட்ட என்ன ப்ரொசீஜரோ அந்த மாதிரி அபிஷேகம் ஏதோ சம்திங் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பரிகாரம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உள்ள போனீங்க அப்படின்னா அமிர்தநாயகி அப்படின்னு சொல்லிட்டு அம்மனும் வந்து ரைட் சைட்லேயே வந்து இருப்பாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் இப்போ தான் உள்ளே போனோம், சுற்றிட்டுலாம் வந்தோம். கோயிலை வந்து ஓவராக ஒரு ரவுண்ட் அடித்தோம். ரவுண்ட் அடிச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்தோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கோவிலுக்கு விசிட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. பாமணிலேருந்து யாராவது நம்மளுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டோரி உங்களுக்கு முன்னாடியுமே தெரியுமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. I'm from Pamani அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க. ஸ்டேட் வந்து பிக் ஷாட். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.